கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தாவும் கருணையன்றோ. நான் எல்லாம் இழந்த பினும் ஜீவன் இருப்பதிங்கே வேளாவுன் அருளானன்றோ. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உன்னை திரிந்தபடி திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. ஆசையனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா. மோகம் எனும் தீச்சுழலில் முங்கி விட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா, முழுதாக காத்த இறைவா.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு பிளாக்கா குருமா தான், சொதின்னு சொல்லுவாள் குருமா. அதுக்கு நான் ஒரு இது அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நாலு வரமிளகா, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு பூண்டு பல், கொஞ்சம் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வச்சுருக்கேன், தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி வதக்கி அரைக்கிறதுக்கு, ஒரு தக்காளி திறக்கி விடுறதுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாளிக்கையில் போட்டுக்கோ. பிளாக்காயே இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், பாதி பிளாக்காய். நீங்கள் காரம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இப்போ இதெல்லாம் வதக்கிட்டு வரேன். இந்த மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். லைட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன், காயட்டும். இதெல்லாம் போட்டுக்கலாம், எல்லாத்தையுமே போட்டு வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா அரைப்படும். பச்சையாக போட்டீங்கன்னா அரைப்படாது. நல்லா வெடிக்குது. இப்போ நான் தக்காளி போட்டுக்கிறேன், ரெண்டு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கோ. தக்காளி வதங்கிடும். குருமா தேவையான உப்பு போட்டேன், வேணுன்னா அப்புறம் போட்டுக்குவோம். பத்தலைன்னா போட்டுக்குவோம். தக்காளி வதங்குறதுக்கு கல் உப்பு போட்டேன்.
தக்காளி வதங்கிடுச்சு. தேங்காய் அரை மூடி. நிறைய பிளாக்கானா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இது பாதி பிளாக்காக தான் சின்னதில் போதும். நல்லா வதக்கிட்டு இந்த சூட்டுக்கே சரியாக இருக்குது. தேங்காய் ரொம்ப வதக்க வேண்டாம், சரியாக இருக்கும். ஆறு ஆறு ஒட்டி அரைச்சிட்டு வரேன். இதெல்லாம் வதக்கினெல்லாம் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இந்த குக்கரில் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். ஒரு ஒரு இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு கல்பாசி வாசத்துக்கு போதும். ரெண்டு மிளகு போட்டுக்கோ. ரெண்டு ஒரு பத்து மிளகு, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போதும். நல்லா வதக்கிக்குவோம், பொரியட்டும். வாசமாக இருக்கும். உளுந்தம்பருப்பு செவக்கணும் வச்சுருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ஒரு தக்காளி வச்சுருக்கேன். இதெல்லாம் வெடிக்க ஒட்டி இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த பருப்பு செவந்தா போதும், கொஞ்சம் இருக்கட்டும். வாசமாக இருக்கும். இந்த இப்போ தான் வெடிக்கிது. தள்ளி இருந்துக்கோங்க, மிளகு வெடிக்கும். பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் அந்த கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வாசமாக இருக்குது. இப்போ அதுக்கு உப்பு வச்சுக்கோ. கொஞ்சமாக அந்த தக்காளி வேகிறதுக்கு அளவாக கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டேன். இந்த அதுக்கு அளவாக போட்டுக்கோங்க. ரொம்ப கூடி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. குருமா கொஞ்சம் இன்சாப்பில் தான் இருக்கணும். இப்போ அது வதங்கொட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வதக்கிக்குவோம். எண்ணெயில் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு அந்த பிளாக்காய் அள்ளி போட்டுக்கலாம். எண்ணெயில் வதக்கிக்குவோம். பாதி பிளாக்காய் அந்த மாதிரி நைஸாக வெட்டினா சீக்கிரம் வெந்துடும். குண்டு குண்டாக போட்டால் வேகாது.
நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிட்டு இந்த அரைச்சதை ஊற்றி உப்பு போதுமான்னு பார்த்துட்டு கொதிக்க விட வேண்டியதுதான். அரைச்ச ஊற்றிக்கிறேன். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதம் பாருங்க, தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். இதில் பொட்டுக்கடலை எல்லாம் வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா வேகணும், பார்த்துக்கோங்க. தண்ணி வேணும்னா ஒரு அரை பொண்ணு ஊற்றலாம், கரெக்டாக இருக்கும். உப்பு போதுமான்னு பார்த்துக்கலாம். ம் உப்பு கரெக்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். மூடி நாலு விசில் வச்சுட்டு காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு, நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவு இருந்தால் போதும். பலாக்காய் சொதின்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் வேணுன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சட்டியில் ஊற்றிட்டு மல்லித்தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். இல்லை நாலு அஞ்சு சத்தம் வச்சுட்டேன். ஏன்னா வேகாமல் போச்சுன்னா சாப்பிட முடியாது. கொஞ்சம் தண்ணி பாருங்க, இந்த அளவு திக்கு இருக்கணும். சப்பாத்திக்குன்னா நான் கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். சாதத்துக்கு ஊற்றிக்க போதும். மல்லித்தழை பாருங்க, பலாக்காய் அருமையாக வெந்துருச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கழுவிட்டு இந்த மாதிரி போடணும். பாருங்க, குருமா ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.